அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நேற்றுக்கு வந்து ஃபுல்லாகவே ஷீலர் போட்டோம். ரோஸ் ரோஸ் வுட்டில் போட்டு நம்ம ஷீலர் பண்ணோம். அது வந்து பாலிஷ் எப்படி பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம ஷீலர் போட்டது வந்து ஒன் எயிட்டி வாட்டர் ஷீட் வச்சு நம்ம ஃபுல்லாகவே நைஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி இந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிட்டு அதன் பிறகு அதே பேர் நிறைய பேரோட டவுட் என்னென்னா, ஷீலர் போட்டு தேய்க்கலாமா தேய்க்கக்கூடாது நிறைய பேருக்கு டவுட்டு கேட்குறீங்க. அது வந்து ஷீலர் போட்டு கண்டிப்பாக ஒரு கோட்டு தேய்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நைஸ் கிடைக்கும். நீங்கள் ஷீலர் போடாமல் ஷீலர் போட்டு நீங்கள் தேய்க்காமல் அடிச்சிங்கன்னா என்னென்னா அது ஒரு மாதிரி ரஃப்னஸாக இருக்கும். பாலிஷ் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்காது. அதனால் வந்து எப்பவுமே ஷீலர் போட்டு இந்தளவுக்கு ஃபுல்லாக நைஸாக தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பாலிஷ். இதுதான் பாலிஷ். நம்ம ஏஷியனில் பார்த்தீங்கன்னா இந்த பாலிஷ் வாங்கி பார்க்குறோம். இந்த பாலிஷை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு apply பண்ணணும். இந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு apply பண்ணணும். இது ஃபுல்லாகவே மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேறு எதுவும் கலக்க தேவையில்ல. பாலிஷை பொறுத்தளவுக்கு எதுவும் கல அதை வந்து டைரெக்டாக போடலாம். ஏன்னா அது வந்து தின்னதாக இருக்கும். நீங்கள் அதனால் வந்து பாலிஷ் எப்பயுமே வந்து டைரெக்டாக போடுங்க. அதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, என்சி திண்ணரை ஊற்றுவீங்க. அதெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்ல. வந்து நீங்கள் டைரெக்டாக பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ பாலிஷை வந்து நம்ம ஏற்கனவே ரோஸ்உட் கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ரோஸ்உட் கலர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெய்னர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்க. ரோஸ்உட் ஸ்டெய்னரு அது கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ குட் ஸ்டெய்னர் வேணுன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் apply பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, ஆர்ட்டு, டிசைனு இது எல்லாமே போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது டீ குட் ஸ்டெய்னர் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்க. டீ குட் ஸ்டெய்னர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் apply பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா இதில் ஃபுல்லாகவே நம்ம டார்க் கலர் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து யூஸ் பண்ணுறது டார்க் கலரு. அதனால் வந்து நம்ம இதில் வந்து ரோஸ் வுட்டாக மாற்றுறோம், வேறு எதுவுமே கிடையாது. நார்மல் ஸ்டெய்னர் நம்ம வந்து நேச்சுரல் கலரும் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து ரோஸ் வுட் கலர் தான் பண்ணுறோம். இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே தேய்ச்சி க்ளீன் பண்ண ஒரு டோருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே டஸ்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டைரெக்டாகவே apply பண்ணுங்கள். டைரெக்டாக apply பண்ணிங்கன்னா இது வந்து த்ரீ ரெண்டு லேயர் போடுங்க, இல்லை மூணு லேயர் மூணு மூணு லேயர் கூட போடலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய கிளாரிட்டி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் apply பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு பாலிஷ் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து இங்கே ட்ரை ஆகணும், ட்ரை ஆக பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு பண்ணுறீங்கன்னா ட்ரை ஆகணும், செகண்ட் கோடு போட்டிங்கன்னா ட்ரை ஆகணும். ஒவ்வொரு கோடும் நீங்கள் பண்ணும்போது ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதேமாதிரி பாலிஷ் எப்பவுமே வெயிலில் வைங்க. வெயிலில் வச்சுன்னா தான் அதனுடைய இது நல்லாயிருக்கும். கூலிங் டைமில் பண்ணக்கூடாது. மெயினாக பார்த்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வெயிலில் வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகும்போது அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு லேயராக பண்ணும்போது நல்லாயிருக்கும் இது. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, ஆர்ட்டு, டிசைன் எல்லாம் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. இன்னும் லிங்க் எல்லாம் ஆட் ஆகிட்டு அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு லேயர் தான், நம்ம பண்ணுறது ஃபஸ்ட் லேயர் தான். ஃபஸ்ட் லேயர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலர் தேவைன்ற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து பாலிஷை பொறுத்தளவுக்கு ஒரே நேரத்தில் நீங்கள் கலர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டார்க் ஆகிடும். நார்மலாக நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் இது டீ குட்டில் ரோஸ் வுட்டு. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.